தொண்ணூத்தஞ்சு டிவைடட் பை தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பது இப்படி இருக்கு அப்படின்னா உடனே இந்த நம்பர் இந்த நம்பர் அடிச்சு கொடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரிலாம் நீங்கள் நினச்சிடக்கூடாது. அது மட்டும் இல்லாமல் நம்ம இந்த இதுக்கு நார்மல் மெத்தட் பண்ணுறதா தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பதையும் தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பதையும் மல்டிபிள் பண்ணிட்டு கிடைக்கிற ஆன்சரோட இதை ஆட் பண்ணுவாங்க. ஆட் பண்ணி தான் என்ன ஆன்சர் வருதோ அதை நோட் பண்ணுவாங்க. அடுத்தது இன்ட்டு தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பது இந்த மாதிரி எல்லாம் பண்ணுவாங்க. இந்த கண்டிஷனில் இருந்துச்சு அப்படின்னா இந்த இங்கே எந்த நம்பர் வேணால் மாற்றம் அடையலாம், என்ன நம்பர் வேணால் மாற்றம் அடையலாம். ஆனால் இங்கே வந்துட்டு மாற்றம் அடையாது. இந்த மாதிரி கண்டிஷனில் இருந்தால் நல்லா கவனிங்க, இந்த தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்போதில் ஒரே ஒரு நம்பர் மட்டும் குறைச்சிக்கோங்க. அப்போ என்ன வரும்? தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டுன்னு வரும். அடுத்து இங்கே மேலே கொடுத்துருக்க நம்பரில் ஒன்றே ஒன்று மட்டும் ஆட் பண்ணிக்கோங்க, என்ன வரும்? தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறுன்னு வரும். இதுதான் அதற்கான ஆன்சர். இதுதான் இதற்கான ஆன்சர். சூப்பரான ட்ரிக்கு தானே. ஸோ இந்த மாதிரி கண்டிஷனில் இருந்துச்சு அப்படின்னா ஈஸியாக சால்வ் பண்ணிடலாம். அடுத்த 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 கொஸ்டின் பாருங்க. இப்போ பின்ன வடிவில் கேட்குறாங்க. ஜீரோ புள்ளி